Actor Harish Kalyan அவர்கள் தளபதியோட எடுத்த ஒரு ஃபோட்டோ பற்றின மொமெண்ட்டை ரீசன்ட் இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த ஒரு ஃபோட்டோ வாரிசு ஷூட்டிங் டைமில் எடுத்தது. நான் என்னோட மேரேஜுக்கு இன்வைட் பண்ண போயிருந்தேன். என்னதான் நான் லஞ்ச் டைமில் போனாலும் ஒரு 10 நிமிஷம் நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் போனேன். அண்ட் அவருமே பயங்கர ஸ்வீட்டாக பேசி நான் மேரேஜ் அப்போ ஃபாரின் போகிறேன், ஸோ மேரேஜுக்கு வர்றது கஷ்டம் அப்படின்ற மாதிரி அப்போவே சொல்லிட்டாரு. தென் பேசி முடிச்சுட்டு கேரவன்லேருந்து இறங்கி என்ன காரில் ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் போனார். ஸோ அது எனக்கு ஒரு மெமரபிளான மொமெண்ட்டு. தென் ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் அவர்கள்கிட்ட கோட் படத்தில் தளபதி துப்பாக்கியை கொடுத்தாரு. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல நீங்க அந்த துப்பாக்கியை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு டெஃபினட்டா அது பயங்கர பாசிட்டிவான ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் அவர் சினிமா விட்டு போறது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். பட் அதை நம்ம கடந்து தான் ஆகணும். அண்ட் டெஃபினட்டா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ல அந்த துப்பாக்கியை வாங்குற தகுதியை நம்ம தான் வளர்த்துக்கணும். ஸோ நல்ல படங்கள் தொடர்ந்து பண்ண முயற்சிக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அண்ட் harish kalyan அவர்கள் ரீசெண்ட் டைம்ல நல்ல ஸ்கிரிப்டா செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. 2023 பார்க்கிங் படம் பயங்கரமா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2024 lubber pandhu மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஸோ அவரோட கதை தேர்வு நல்லா கிளிக் ஆகுது. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல கதைகளை செலக்ட் பண்ணி நடிச்சா கண்டிப்பா ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம். நிறைய இளம் நடிகர்கள் தப்பு பண்ணி காணாம போறது இந்த ஒரு ஸ்பேஸ்ல தான். அதாவது 1-2 வெற்றி படம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஹீரோஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்கும். அதாவது நிறைய கதைகள் அவங்களுக்கு வரும். ஸோ அதில் நல்ல கதையை பார்த்து அவங்க சூஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும். அதை கரெக்டாக செலக்ட் பண்ணி நடிக்கிறவங்க பெரிய ஹீரோஸா ஆவாங்க. நிறைய படம் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் புக் பண்ணி நடிச்சா காணாம தான் போகணும். தென் தோல்வியில இருக்கிறப்போ நிறைய கதைகள் அவங்கள தேடி போகாது. ஸோ வர்ற கதையிலையாவது நடிப்போம்னு சொல்லிட்டு அதில் நடிச்சவங்க அப்படியே காணாம போயிடுவாங்க. ஸோ harish kalyan அவர்கள் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.